மனோ மாதிரி பாட முடியும், எஸ்பி மாதிரி பாட முடியல.
ம் ம்.
13 15 வருஷம் ட்ரைனிங் எடுக்க முடியல. அவருக்கு குரலுக்கு ஒரு பயலாலும் ஈடு கொடுக்க முடியல.
ம்
நான் இல்லை, எவன் எவன் இல்லாமல் வந்து பார்த்தான், ஒத்தனாலே முடியல. நான் மனோ பாட்டில் தான் ஃபேமஸ் ஆனேன்.
ம்.
முத முத சிறையில் பூத்த சின்ன மலர் படம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? விஜயகாந்த், இறந்த விஜயகாந்த்.
ஆமாம் ஆமாம்.
அந்த படத்தில் எப்படி ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? ஆலோலம் பாடும் தென்றலே, அந்த பாட்டு உண்டு தெரியுமா?
ஆமாம் ஆமாம். ஆமாம் தெரியும்.
அதில் தான் ஃபேமஸ் ஆனேன்.
நீங்கள் இதில் போவீங்களோ?
இல்லை, நான்
பொடி சாப்பிட்டு விட்டேன். பெருசாக ஆயிடாம.
எதுலேயும் போன பாடிருக்கேன், வேற எங்கேயும் போனதில்லை.
ம் ம்.
ஆனால் சினிமாலெல்லாம் போகணுன்னு ஆசை உண்டு, வீட்டில் சம்மதிக்கலை, அதனால் போகல. ஆனால் எவ்வளோ துல்லியமான பாட்டையும் அப்படி துல்லியமாக பாடுவேன்.
ம்.
இப்போ வேலை செய்யறதுனால சிம்பிளாக பாடினேன், இல்லைன்னா வேறு லெவலில் பாடுவேன், அது வேறு.
சரி. வேறு என்ன வேலை பார்க்குறீங்க இப்போ?
வேலை இதுதான் வேலை.
ஆ.
இப்படி போட்டால் காணும்லானே, இந்த அளவு போட்டால் காணும்ல.
ம் ம்.
ரொம்ப சின்னதாக போட்டால் கரைஞ்சிடக்கூடாது இல்லை.
சரியா.
நார்மல் பீஸ் ஏன்னா கரெக்டாக போட்டுட்டு இருக்கோம் பீஸ். இது உங்கள் ஃபேமிலியா?
இல்லை இல்லை.
இல்லையா? வீடு உங்கள் ஊர் மக்களுக்கு இசையும் தெரியல, ஒன்றும் தெரியல, கேட்டிங்களா?
ம்
உங்களை எல்லாம் பாடி கொடுத்தான்னா நம்ம தான் பைத்தியாரம் ஆகணும், கிண்டல் தான் பண்ணுவாங்க. பாட்டை பற்றி ரசிங்க. வட இந்தியாக்காரன் அவன் யூடியூப் சேனலுக்கு என்ன வீடியோ எடுத்துகிட்டு போனான்.
ம்.
ஆனால் உங்கள்கிட்ட 200 இருக்கானே?
இருக்கு.
இருக்குல்ல? இங்கே மாற்றிக்கிடுங்க. இல்லை தண்ணியில் போடுங்க.
வேலைக்குடி எல்லாம் சின்ன சின்ன மீனாக வருது. அது செட் ஆகாது. எவ்வளோ?
வரும்போது எட்டி பார்த்தேன்.
வாய்ப்பு இல்லை.
என் கவலை எல்லாம் என்னன்னா, இப்படி கடவுள்.
ம்.
அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
என் கையெழுத்துக்கும் என் குரலுக்கும் சேர்த்து போட்டான்னா டபுள் டபுள் லைக் விழுந்துரும்.
ம். ஆ.
கையெழுத்துல ஸ்கூல் ஃபஸ்ட்டு. நம்ம அச்சு பிரிண்ட் இருக்குல்ல, அப்படி இருக்கும் நம்ம கையெழுத்து.
அப்படியா? ஆ. அது சரி.
ஆமாம், பாஸ்போர்ட் எடுக்க போன இடத்துல அவளோட உயிர் போயிட்டப்பா. அது இதில் இருப்பாளே ஆஃபீஸ் இதில் நிறைய பெரிய பெரிய இதில் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு.
ஆமாம். ம்.
என் தம்பி கப்பலில் இருக்கான்.
ஆ.
நான் வெறும் 10ஓட பொத்திக்கிட்டு இருக்கேன்.
ம்.
எங்கள் அப்பா என்ன தான் எழுத சொல்லுவார் தம்பி.
உங்களுக்கு மணக்குடியா?
ஆமாம், போட்டு.
அப்படியா?
ஆமாம், சுனாமி வந்தவொடனே அங்கே செட்டில் ஆகிட்டு.
ம். ம்.
தலை எப்படி சின்னதாக போட்டால் போதும்லானே.
ம்.
ஓகே, பையன் கட்டுறீங்களா?